Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த வெல்லம் சீடை Krishna Jayanthi ஸ்பெஷலுக்கு சூப்பராக தயாராக இருக்குது. சீடைன்ன உடனே நிறைய பேர் அதை ரெடி பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க, ஏன்னா சீடையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் சீடை ஒன்று கூட வெடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். இதோட சத்தத்தை கேட்டாலே சும்மா அதிர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம்.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchenல என்ன பார்க்க போகிறோம்னா வெல்லம் சீடை. அந்த வெல்லம் சீடை பண்ணுறதுக்கு நம்ம எடுத்த உடனே ஒரு பாத்திரத்தை அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு இதில் வெல்லம் நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும் இந்த வெல்லம். இந்த வெல்லத்தில் ஒரு ஒரு அரை கப்பு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த வெல்லம் வந்து பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவு கரைஞ்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வெல்லம் தண்ணியை அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம வெல்லம் சீடைக்கு வந்து மாவு பிசைய போகிறோம். மாவு வந்து இன்றைக்கி பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். அது பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கோம். சாதாரண கடையில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி பாக்கெட் மாவு, வறுக்காத மாவு தான் எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி அதில் வந்து ரெண்டு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்புக்கு எடுத்து செய்ய போகிறோம். மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்துட்டோம் நம்ம பச்சரிசி மாவு. இது வந்து வெயிட்டில் வந்து ஒரு முந்நூறு கிராம் வரும். இப்போ நம்ம பச்சரிசி மாவை வந்து பாக்கெட்டில் வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு தடவை சலிச்சுக்கிட்டா நல்லது. ஏன்னா சீடைன்னு வரும்போது நம்ம அதை எல்லாமே நல்லா சலிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு அது கரெக்டாக வரும். தலையில் போட்டு நல்லா சலிச்சாச்சு. நம்ம சலிச்சு வச்சுருக்க மாவை பவுலில் சேர்த்துக்கலாம். சின்ன குழிக்கரண்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு கரண்டி சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பட்ரு இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உருக்கிட்டு சேர்த்துக்கிறணும். இல்லை கொஞ்சம் இலக்கமாக இருக்குன்னா நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு பட்ரு உருகிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொண்டு வந்து இப்போ நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் இந்த பட்டரை ஊற்றிடலாம். வெள்ளை எள்ளு ஒரே ஒரு டீஸ்பூனு, கருப்பு எள்ளு இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு தூளுப்பு. சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துட்டோமா? சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அந்த பட்டரில் வந்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். லேசான சூடு தான் இருக்குது, கப்புன்னு கையை வச்சிடாதீங்க, அப்படியே சூடாகி சுட்டுரும். அந்த பட்டர் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி, அரிசி மாவில் படுற மாதிரி நசுக்கி நசுக்கி பிசைஞ்சு கொடுத்துக்கிறணும். பட்டரெல்லாம் நல்லா அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்ச உடனே நமக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த உடனே இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக நல்லா நைஸாக துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தேங்காய் துருவல் சேர்க்கும்போது நமக்கு அந்த சீடை வந்து நல்லா உள்ள ஒரு கேப்பு கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வெடிக்காமே வரும். அதுக்காக நம்ம தேங்காய் துருவலை இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகு, அந்த வெள்ளைப்பாகை நம்ம வடிகட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். முதல் ஒரு பாதிக்கு மேலே மட்டும் ஊற்றிக்கோங்க, எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். ஒரு பாதிக்கு மேலே ஊற்றிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கிடலாம். பாகு வந்து நமக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு, அதனால் கைவிட்டு பிசைஞ்சிக்கிடலாம். முதைய முழுமையாக எல்லா பாகையும் ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம மீதம் இருக்கிற அந்த பாவையும் வடிகட்டியாச்சு.
நம்ம காய்ச்சின அளவில் கரெக்டாக இருக்குது நமக்கு பாகு அளவு. அதனால் இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வழக்கமாக நம்ம சீடை பண்ணும்போது ஈரரிசி மாவில் தான் பண்ணுவோம். ஈரரிசி மாவு வந்து அது பக்குவமாக அதை வந்து நல்லா ஊற வச்சு அதை மறுபடியும் அரைச்சிட்டு அதை நல்லா உலர விட்டு காய வச்சு அதை சலிச்சிட்டு அதுதான் பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து டக்குன்னு உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு சட்டுன்னு வேலை முடியும். நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசையணும். அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். உருட்டிடுங்க. நம்ம பாவு மாவு பிசைஞ்சது இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ நம்ம உருண்டை போடும்போது நமக்கு அது நெளிஞ்சிக்கிட்டு போகும், உருண்டை கரெக்டாக வராது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நம்ம உருட்டுறதுக்கு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு இப்போ மிச்ச மாவை மூடி வச்சுருங்க. நம்ம எப்பயும் போல் ஒரு மீடியமான சைஸ் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கொஞ்சம் அந்த மாதிரி பிச்சுட்டு லேசாக இந்த ரெண்டு விரல்கிட்ட அப்படியே அந்த உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிடுங்க. நம்ம உருட்டுற பக்கம் வந்து ரொம்பவும் டைட்டாக உருட்டக்கூடாது, ரொம்ப சைனிங்காக உருட்டக்கூடாது. லைட்டாக ஒன்று ரெண்டு விரிசல் இருக்கிற மாதிரி தான் நம்ம உருட்டணும். அப்படின்னா தான் நமக்கு வெந்து வரும்போது வெடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து சீடைக்கு இந்த மாதிரி மா உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இனிப்பு சீடை போடும்போது எப்பயுமே புது எண்ணெய் தான் ஊற்றணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் இனிப்பு போடும்போது. இப்போ நம்ம தேவையான அளவு உள்ள எண்ணெய் சேர்த்துட்டோம். எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஆயிரணும். எப்பயும் போல் நார்மலான சூடு வச்சுக்கோங்க, அதையே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சீடை உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மெதுவாக அந்த மாதிரி உருட்டி தள்ளிடுங்க உள்ள. இப்போ நமக்கு மெதுவாக வெந்து வரும். நம்ம ஒரு சின்ன குச்சி கம்பியை வச்சு லேசாக மட்டும் இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா லேசான விரிசல் விட்டுருக்கணும். இப்படி விரிசல் விட்டு நமக்கு வேகும் போது தான் நமக்கு சீடை உருண்டை வந்து வெடிக்காமல் வரும். அப்போ நீங்கள் ஜல்லக்கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நமக்கு வேகிற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்துடும். நமக்கு சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இப்போ நமக்கு எடுக்கும்போது லைட்டான ஒரு பதமாக தான் இருக்கும். நமக்கு ஆறுன பிறகு தான் நல்லா கிறிஸ்பி கிடைக்கும். இது எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. சவுண்டை கேட்டே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க எந்த அளவுக்கு மொறுமொறுப்புன்னு இருக்குன்னு. பேசாமல் ஒன்று மட்டும் எடுத்துன்னுட்டு அப்படியே வீடியோ முடிச்சிடுறேன். வெள்ளம் சீடை மொறுமொறுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இதில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அருமையாக பெர்ஃபெக்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் சூப்பரான ஒரு வெல்லம் சீடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.